அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாசி மாதம் இன்னைக்கு பிறந்திருக்கு. மாசி மாதத்தோட சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ம் மாசி மாதம் என்பது வழிபாட்டுக்கு உரிய மாதம். மாசி மாதம் என்பது புதிய கலைகளையும் கல்விகளையும் கற்கத் தொடங்குகிற மாதம். இந்த மாதத்தின் முப்பது நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். எல்லா தெய்வங்களுக்கும் மி சிறப்பு மிக்க மாதம் என்று போற்றப்படுகிறது மாசி மாதம். திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது மாசி மகா நட்சத்திர திருநாளில்தான் என்கிறது புராணம். மாசி மாதத்தில் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி மிக மிக விசேஷம். இந்த நாளில் விரதம் இருந்து வேண்டுவோருக்கும் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வேண்டுவோருக்கும் எல்லா வித தோஷங்களிலும் விடுபட செய்வார் பிள்ளையார். மாசி மாதத்தில்தான் பார்வதி தேவி காளிந்தி நதியில் தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள் என்கிறது புராணம். சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளம். இப்படியான திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்தியது மாசி மாதத்தில்தான். எனவே மாசி மாதம் முழுவதுமே சிவ வழிபாட்டுக்கு உரிய மாதம் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள். மாசி மாதத்தன்று மந்திர உபதேசம் பெறுவதும் உபநயனம் செய்வதும் சிறந்தது என்று சொல்கிறார்கள். ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் மாசி மாதம் புனர்பூச நட்சத்திர நாளில்தான் அவதரித்தார். இந்த மாசி மாதம் பூச நட்சத்திரத்தன்றுதான் முருகப்பெருமான் சுவாமிமலையில் தன் தந்தையான சிவபெருமானுக்கே உபதேசம் செய்த நாளாகும். மாதந்தோறும் வருகிற ஏகாதசி சிறப்பு மிக்கதுதான். ஆனால் மாசி மாதத்தில் வருகின்ற ஏகாதசியோ மிகவும் மகா புண்ணியமானது. பல தோஷங்களை போக்கும், பிரம்மஹத்தி போன்ற பெரும் பாவங்களை போக்கி அனைவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் போக்க போக்கும் இரு ஏகாதசிகள் வருவதும் மாசி மாதத்தில்தான். உயர் படிப்புக்கு படிப்பு விரு உயர் படிப்புக்கு செல்ல விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செல் ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம்.